உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
செய்திகள் வாசிப்பது நிரஞ்சனி பாலகிருஷ்ணன். மேதகு எழுச்சி தமிழர் அவர்களின் பிறந்த நாள் விழா ஆகஸ்ட் பதினேழு. மேதகு எழுச்சி தமிழர் அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு வாழப்பாடி வடக்கு ஒன்றியத்தின் சார்பில் மிகவும் சிறப்பான முறையில் கொடியேற்றி சிறப்பு செய்யப்பட்டது. வாழப்பாடி பேருந்து நிலையத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திரு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மன்னாய்க்கன்பட்டியில் உள்ள இரண்டு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. வாழப்பாடி அம்பேத்கர் நகரில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில் மற்றும் இனிப்பு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இதில் தலைமையேற்றவர் பி வேல்முருகன், ஒன்றிய செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி வாழப்பாடி. முன்னிலை க காளியப்பன், ஒன்றிய பொருளாளர், ரா முனியப்பன், ஒன்றிய அமைப்பாளர். சிறப்பு அழைப்பாளர்கள் கு வேல்மணி, மாவட்ட அமைப்பாளர், வி சி கண்ணன், மாவட்ட அமைப்பாளர், மு செங்கதிர், மகளிரணி மாவட்ட செயலாளர், சி ராமமூர்த்தி, பேரூர் செயலாளர், ப கார்த்திகேயன், நகர பொருளாளர், க கோவிந்தராஜ், நகர துணை செயலாளர், சி தர்மலிங்கம், ஒன்றிய துணை செயலாளர், சி முருகேசன், ஒன்றிய துணை செயலாளர், ரா விஜி, நகர துணை செயலாளர், சி சுரேஷ், ஒன்றிய அமைப்பாளர். பங்கேற்று சிறப்பித்த முகாம் நிர்வாகிகள் சரவணகுமார், விக்னேஷ், பவித்ரன், மணி, குள்ளு, முத்துசுவாமி, பெரியசுவாமி, ராஜீவ், சந்தோஷ், சந்தோஷ்குமார், சிலம்பு, கோகுல், சரவணன், முனியப்பன், தவசி, மகளிரணி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வாழப்பாடி வடக்கு ஒன்றியத்தின் நிகழ்ச்சி நிரல்: கொடியேற்றி சிறப்பித்தல், முத்தம்பட்டி கேட் முகாம், மன்னாய்க்கன்பட்டி முகாம், மன்னாய்க்கன்பட்டி அம்பேத்கர் நகர் முகாம், மன்னாய்க்கன்பட்டி மேற்கு காடு முகாம், துக்கியாம்பாளையம், மாரியம்மன் புதூர், பள்ளத்தாதனூர், நீர்முள்ளிக்குட்டை, சிவசக்தி நகர், கோலத்து கோம்பைப்புதூர், கோணஞ்செட்டியூர், சந்திரபிள்ளை வலசு உள்ளிட்ட முகாம்களில் கொடியேற்றி இனிப்பு வழங்கியும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு, புத்தகம், பேனா, பென்சில் வழங்கியும் சிறப்பிக்கப்பட்டது. களத்தில் பே வேல்முருகன், ஒன்றிய செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி வாழப்பாடி, சேலம் வடக்கு.
தொப்புள் கொடி எழுச்சி தமிழரோட கொள்கைப்படி இங்கு
தமிழர் பிரபாகரன் வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.